வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, பண வரவுக்கு பத்தி தாங்க. பண வரவு அப்படின்னாலே, நமக்கு ஏதாவது பணம் வந்து தடையாயிக்கிட்டே இருக்கும். அல்லது நம்ம வீட்ல வந்து வீண் செலவுகள் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்ல பணம் வந்து தங்கவே செய்யாது. நம்ம என்னதான் உழைச்சு என்ன சம்பாத்தியம் பண்ணாலும், அந்த பணம் வந்து ஏதாவது ரூபத்துல செலவாயிக்கிட்டே இருக்குமே தவிர, நம்ம கையிலயோ, நம்ம பர்ஸ்லயோ, நம்ம வீட்டு பீரோலயோ கண்டிப்பா அந்த பணம் இருக்கவே செய்யாதுங்க. அதுக்கும் ஒரு சில வழிகள் இருக்கதாங்க செய்யுது. ஆன்மீக ரீதியா ஒரு சில பரிகாரம், ஒரு சில விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, கண்டிப்பா அந்த வீட்ல வந்து ஏதாவது நெகட்டிவா அந்த வீட்ல நடக்கிறதா இருந்து, அந்த வீட்ல வந்து பணம் செலவாயிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா வந்து பணம் வந்து ஏதாவது ரூபத்துல வந்து வரவு வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்றேங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்களேன். குறிப்பிட்ட கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு கண்டிப்பா பணம் வரவு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்ககிட்ட இருக்கிற பணம் வந்து வீண் செலவாகாம, அந்த பணம் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு இது தகுதிய கண்டிப்பா அந்த பணம் குடுக்குங்க. அதனால நீங்க நான் சொல்ற விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்களேன். உங்களுக்கும் கண்டிப்பா பணம் வந்து கண்டிப்பா ஏதாவது ரூபத்துல வந்துகிட்டே இருக்கும். அது உழைச்சாதாங்க பணம் வரும் அப்படின்னு. கண்டிப்பா பணம் உழைச்சாதாங்க வரும். நீங்க இதுல பாக்குற எத்தனை பேர் வந்து நீங்க அவ்வளோ கடினமா உழைச்சும் உங்ககிட்ட வந்து பணம் தங்கவே மாட்டுக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்களேன். நிறைய பேர் நல்லா உழைக்கிறீங்க, ஆனா வந்து கையில பணம் தங்குதா? ஒரு சில பேருக்கு ஏதாவது ரூபத்துல வந்து பணம் செலவாயிக்கிட்டே இருக்கும். அந்த வீட்ல வந்து பணம் தங்கவே தங்காதுங்க. ஏதாவது ரூபத்துல வீட்ல செலவாயிக்கிட்டே இருக்கும். அப்படியும் இருக்கதான் செய்யுது. ஒரு சில பேருக்கு தான் அந்த மாதிரி ஒரு நல்ல குடுப்பனை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து பணம் வந்து ஏதாவது ரூபத்துல அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வீண் செலவுகள் இல்லாம அவங்களோட பணம் எப்பவும் சேமிப்பே இருக்கும். ஆனா நம்ம என்னதான் உழைச்சாலும் நம்ம வீட்ல வந்து பணம் தங்கவே மாட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா பணம் வந்து ஏதாவது ரூபத்துல தங்கிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, நான் முதல்ல வந்து உங்க வீட்டை வந்து நீங்க சுத்தமா வச்சுக்கோங்க. உங்க வீட்டோட 4 மூலை முடுக்களையும் ஒற்றை, எட்டுக்கால் பூச்சி இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஃபர்ஸ்ட் உங்க வீடை வந்து கண்டிப்பா நீங்க சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னா வீட்டுல தான் கண்டிப்பா வீட்டுல வந்து மூத்த தேவி வந்து நம்ம வீட்டோட 4 மூலை முடுக்குல தங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த 4 மூலை முடுக்குலையும் நெகட்டிவ் வந்து இருக்கும் அப்படிம்பாங்க. வீட்டுல வந்து இந்த மாதிரி இருந்தாலும் பண வரவு கண்டிப்பா நீங்க என்னதான் உழைச்சாலும் கண்டிப்பா பணம் தங்கவே செய்யாதுங்க. இதை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம், நான் மெயினான பரிகாரம் ஒண்ணு சொல்றேன். இதையும் நீங்க ஃபாலோ பண்ணி இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்தையும் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் காலையிலையும் சாயங்காலமும் வாசல் தூத்து தெளிச்சு கோலம் போடுங்க. கண்டிப்பா இதையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து காலையில மட்டும் பண்ணிட்டு ஈவினிங் அதே கோலத்தோடயே அப்படி இருப்பாங்க. அதையும் பண்ணாதீங்க. ஏன்னா ஈவினிங் தான் மகாலட்சுமி வர நேரம். அதனால மகாலட்சுமி தான் பணத்தை கொடுக்கக்கூடியவா. அதனால மகாலட்சுமி வரக்கூடிய அந்த 6 to 7 அந்த கற்கள் நேரம் வந்து நீங்க கண்டிப்பா வாசல் தூத்து தெளிச்சு கண்டிப்பா மங்களகரமா கோலம் போட்டு நீங்க கண்டிப்பா வச்சிருந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி ஏதாவது ரூபத்துல நம்ம வீட்டுல பணம் வரவு கண்டிப்பா இருக்கும். இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
டெய்லி விளக்கேற்றணுங்க. காலையில் மட்டும் உங்களால் முடிஞ்சது வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா காலையில் மட்டுமாவது கண்டிப்பாக விளக்கேற்றுங்க. அல்லது என்னால் முடியும் அப்படின்னா காலையிலையும் சாயங்காலமும் 2 வேளையும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி பாருங்கள், ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, வீட்டில் வந்து சாம்பிராணி புகை கண்டிப்பாக நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்க நெகட்டிவ் போய் கண்டிப்பாக அந்த வீட்டில் பணவரவு அதிகமாக இருக்குங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு நிலைவாசலில் எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் மாவிலை தோரணம் மாதிரி நீங்கள் பண்ணாலும் சரி, அல்லது மாவிலை சும்மா உங்களால் தோரணம் பண்ண முடியாட்டாங்க சும்மா சொருக்கி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இதுவும் ரொம்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு இது. வீடு லக்ஷ்மி கடாட்சத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிலைவாசலில் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இருக்கணுங்க. எம்டியாக எப்போவுமே வைக்கக்கூடாது. ஏன்னா நிலைவாசலில் தான் குலதெய்வமும் மகாலட்சுமியும் வாசம் செய்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் அந்த நிலைவாசலை நல்லா சுத்தமான தண்ணீரை வச்சு தொடச்சி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வைங்க, ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் தீபம் அதுக்கப்புறம் சாம்பிராணி இதை காட்டும்போது கண்டிப்பாக நிலைவாசலுக்கும் காட்டுங்க. இதுவும் பணவரவை கண்டிப்பாக அதிகப்படுத்தும். உங்கள் வீட்டில் முதல்ல கண் திருஷ்டி இருந்தாலே பணவரவு வந்து தடையாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்கள் வீட்டு நிலைவாசலில் வந்து படிகாரம், அதாவது படிகாரம்னு சொல்லுவாங்க, அதை தொங்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வம் கோயில் மண் இருந்தது அப்படின்னா அதையும் தொங்க விட்டுக்கோங்க. ஏதாவது கோயிலில் வாங்கிட்டு வந்த எலுமிச்சை பழத்தை கட்டி கூட நீங்கள் அதில் நிலைவாசலில் தொங்க விடலாம். கண் திருஷ்டி வராமல் இருந்தாலே வீட்டில் வந்து எந்த நெகட்டிவும் இருக்காது. பண வரவு ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில மாதத்துக்குள்ள உங்களுக்கு பண வரவு ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே க்ரீன் கலர் வந்து பணம் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன துணியாக ஏதாவது பச்சை கலரில் ஏதாவது ஒரு துணி ஒன்று சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து 5 ரூபாய் காயின், பச்சை கற்பூரம் கொஞ்சம் அதிக அளவு எடுத்துக்கோங்க. எல்லாருமே சொல்லுவாங்க பச்சை கற்பூரம் வந்து ஒரு சிறிதளவு போட்டால் போதும் அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. ஓரளவுக்கு தாராளமாக நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன பாக்கெட் கூட 20 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அதில் ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஒரு 4-5 துண்டு அந்த மாதிரி இருக்கும். உங்களால் முடியும் அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. சின்ன பச்சை கற்பூரம் வைக்கிறத விட அதிகமான பச்சை கற்பூரம் அதிகமாக ஈர்க்குங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதிகமான ஒரு பச்சை கற்பூரம் அந்த துணியில வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. 5 ரூபாய் காயின் வச்சுக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு இதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஏலக்காய் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக உண்டு. அப்புறம் வந்து சிகப்பு கொன்றிமணி அதையும் அதோடி வச்சுக்கோங்க. சோவி இது எல்லாமே அந்த பச்சை துணியில கண்டிப்பாக இருக்கணும். இதையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சந்தனம் வந்து கொஞ்சம் மணமான சந்தனம் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் அந்த பச்சை துணியில நடுவில் நீங்கள் இதையும் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக கல்லுப்பு கொஞ்சமாக அந்த பச்சை துணியில வச்சுக்கோங்க. கல்லுப்பு உங்களுக்கே தெரியும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக உண்டு, கண் திருஷ்டியும் எடுக்கக்கூடும். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக கல்லுப்பும் கொஞ்சமாக போட்டால் போதும். அதாவது கையில் ஒரு 5 கண்ணு வர்ற மாதிரி, அதாவது 5 துண்டு அந்த கல்லுப்பு வர்ற மாதிரி எடுத்தால் கூட ஓகே. அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 3 துணியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லதுங்க. 3 துணியாக நீங்கள் எடுக்கீங்க என்னது அப்படின்னா, ஒரு துணி வந்து முடிச்சா நீங்கள் கட்டி நிலைவாசலில் வைக்கணும். இன்னொன்று வந்து நீங்கள் முடிச்சா வச்சுருந்தாலும் சரி, ஓப்பனாக இருந்தாலும் சரி, அது உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்கணும். இன்னொன்று வந்து முடிச்ச வந்து உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் நடக்கிறத நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. ஏன்னா நான் சொல்கிற அந்த பச்சை துணியும் கண்டிப்பாக வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. பச்சை கலர் கண்டிப்பாக அது வந்து ஈர்க்கக்கூடிய தன்மைங்கிறதுனால அதில் இருக்கிற 5 ரூபாய் காயின் வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது. அது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் சிகப்பு கொன்றிமணி, அதுக்கப்புறம் சோவி, இந்த மாதிரி எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடியது. கல்லுப்பு கொஞ்சம் போட்டிருக்கீங்கல்ல, அது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடியது தான். இதை வந்து 3 பகுதியாக துணி, 3 பச்சை துணியில் நீங்கள் வச்சுட்டு இதை வந்து ஒரு பகுதியை வந்து நிலைவாசல், ஒரு பகுதியில் நம்ம பூஜை ரூம், ஒன்று வந்து நம்ம வீட்டு பீரோல். இதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் சாம்பிராணி காட்டுற நேரம் ஃபுல்லாக இதுக்கும் நீங்கள் காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா பணவரவு கண்டிப்பாக அந்த வீட்டில் அதிகரிக்கும். உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கிறத கண்கூடாக பார்ப்பீங்க. இதை நான் செஞ்சு பார்த்துருக்கேன், இது நல்லா இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே ஒரு சில மாற்றங்கள் தெரியும். மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு போடணும் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. பச்சை கற்பூரம் தாராளமாக கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் மட்டும்தான் பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்படிங்கிறதுனால பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. அதோட வாசனை வந்து மகாலட்சுமியை கண்டிப்பாக ஈர்க்கும். பணம் எங்கிருந்தாலும் ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. நீங்களும் எங்கேயாவது வெளியே போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பர்ஸில் கூட பச்சை கற்பூரம் நீங்கள் தாராளமாக வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணத்தை ஈர்க்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியே போகிறீங்க, அந்த காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா பச்சை கற்பூரம் நீங்கள் வச்சுட்டு போங்க, ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு போட்டால் போதும், சின்ன துண்டு கையில் வச்சுக்கிட்டா போதும்னு. அப்படி கிடையாது. பச்சை கற்பூரம் நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் அதிக அளவு நீங்கள் எடுத்தால் மட்டும்தாங்க உங்களுக்கு அந்த வாசனையை கொடுக்கும். சிறிதளவு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் மட்டும்தாங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பச்சை கற்பூரம் தாராளமாக அதிகமாக எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பணம் ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கிறத கண்கூடாக பார்ப்பீங்க. இதை நீங்கள் வைக்கிறது மட்டும் இல்லை, இதை வச்சதுக்கப்புறம் நிலைவாசலில் நீங்கள் சாம்பிராணி புகை காட்டணும் உங்கள் வீட்டு பூஜை ரூமில். அதுக்கப்புறம் பீரோவில், அந்த பீரோலுக்கு வெளியே நீங்கள் திறந்து நீங்கள் காட்டாட்டாலும் சரி, அந்த பீரோலோட வெளிப்பகுதியில் நீங்கள் காட்டினா கூட போதும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மகாலட்சுமி கடாட்சம் அந்த வீட்டில் கிடைக்கும். இதை நீங்கள் பூஜை பண்ண பண்ண உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவ் வெளியேறி கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கே ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.